என் பேர் தான் மலர் கொடின்னு சொல்லுவாங்க.
என்ன ஆள்டா பேரா? ஏய், என்ன ஆள்டா?
பெயருக்கு உருவத்துக்கேற்ற பெயர் மலர்கொடி.
ஆ வேணா, நானா ஆள்டா. ஏய் இதா. ஏய், நானா ஆள்டா பைத்தியா.
பெண்ணே,
இதா.
டேய், டேய்,
ஏங்கடா.
சூப்பர் பிகருங்க. உன் பேரு கேட்டு சொல்ல.
நான் சொல்றதுக்குள்ள நீ
நான் எதுக்கு பின்னாடி நின்னு நானா?
பெண்ணே, முப்படை தளபதி ஆள வந்தான்.
நமக்கெல்லாம் அப்படிதான் இருக்கு, வேற மாதிரி. ஆள வந்தா, ஆள வந்தா, கட்சியில பேரா. ஐயோ ஐயோ,
ஆள வந்தான்.
ஆ, செட்டு போங்க தல.
இயற்கை காட்சிகளை கண்டு களித்தோம், கண்டு களித்து குளக்கரை ஓரமாக வந்தோம். உன் அழகை கண்டு, என்ன அழகு பெண்ணே, உன்னை பார்த்த உடனே மனம்.
சூப்பருங்க, சூப்பர். நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டே இருங்க. எனக்கு துட்டு வந்து இது நல்லா தான் இருக்குது.
அது வீடு போவாங்க பிரியாணி.
அத்தை
இந்தாடுறா. அங்க பக்கம் கூட அண்ணன்.
பெண்ணே, பெண்ணே, மூன்றோ புலவோன்ற உன் நெற்றை ஆப்பிள் போன்ற கண்ணம், மாதுளை போன்ற உதடு, சக்கே தவழ்ந்த இதழ், செம்பவள
ஐயா
வேணாடா.
கண்கள், வற்றாத பொய்கை, வில் போன்ற புருவம், அகன்ற மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இது ஒரு அழகை பார்த்ததே கிடையாது.
சரி போலாண்ணா. அதான்டா.
தலைவா, நீ பேசுற தொனி பார்த்தா ஏதோ வண்டி ஓட்ட போற மாதிரி தெரியுது.
பார்த்தது இல்லையா?
நான் என்ன சொல்றேன்னா, நம்ம படைக்கு சண்டைக்கு போறோம்.
ஆ,
உண்மை.
எனர்ஜியோடு இருந்தா தான் அவனா ஒரு சண்டை போட முடியும். நல்லா எதிர்த்து எதிர்த்து வாழை தூக்கி தூக்கி சண்டை போட முடியும்.
பாத்துக்க, நல்லா பாத்துக்க. என்ன?
நீ இது போல இடத்து இறங்கிட்டு நான் எனர்ஜி வேஸ்ட் ஆயிடும்.
ஆ, என்ன சீட்டு போடுங்க?
அப்புறம் நீ வாழை தூக்க முடியாது.
என்ன சீட்டு போடுங்க?
ஏய் ஏய்,
ஆ,
எதற்கு வந்தான் சிங்கம் என்று ஆள வந்தான். பல குதிரைகளை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடம்பு.
புரியல புரியல.
ஓ ஓ, ஓ, இந்த கம்பி விளம்பரம் பண்றாங்க முறுக்கா. அட பாவிங்களா, அப்படியா?
தூங்கலாம்.
இறங்கு. நீ ரெண்டு உதவ வாங்கினா நான் ஒரு உதவ. சரி பரவாயில்ல விடு, உனக்காக நான் வாங்க மாட்டேனா?
உத வாங்குற பரம்பரையில பிறந்தோம். ஆகட்ட புறப்படு, நான் பேசுகிறேன்.
போ போ போ. என்ன? ஆமா, உயரமாக்குறாங்க, குள்ளமாக்குறாங்க.
ஆ,
நான் பார்த்துக் கொள்கிறேன், எனக்கு தெரியும்.
எதிர்வா போல. நிறைய குதிரை ஓட்டிக்கிறீங்களா?
ஏய், பதினெட்டு பேர்.
குதிரையில தானே என் பயணமே.
ஆடா சக்கா வர்றாவா? சரி, நான் போறேன்.
புறப்படு.
ஆ,
ஐயா, நீங்க எதற்காக இவ்வளவு வேகமா ஓடி வந்து என்ன
புரியவில்லை நான் சொல்ல மாட்டேன்.
தூங்க போறான்.
வழிமறிக்கிறீங்க?
பெண்களை கண்டால் பூக்கள் எதற்காக செல்லும்?
அதில் இருக்கின்ற தேனை ருசிப்பதற்காக.
அதுதான் நீ தான் இந்த மலர் வந்து தான் இவர் சிரிக்க வந்திருக்கிற. ஆமா.
புரியவில்லை.
எனக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு புரியலையே.
பக்கலக்கா மல்லேக்கா, கொக்கலக்கா கொல்லேக்கா, அதிபதி
ஏய்.
இந்த மொழி எனக்கு தெரியாது.
லவ் ஃபார்முலாவா? இது வரைக்கும் லவ் காதலாவே இதுவரை கேள்விப்பட்டதே கிடையாது.
ஐயா, போட்டது இல்லையா? அட பாவிகளே. பார்த்தவங்களாம் அசந்து கீழ் விழுந்துருவாங்க.
பெண்ணே, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லை.
நீங்க எந்த வார்த்தை சொன்னாலும் என்னுடைய செவிக்கு புரியவில்லைங்க.
அப்படியா?
ஆமா.
சிற்பிகள் வரையாத சித்திரமே, சிந்தையில் தோணாத தேவியே, தேவர்களுக்கு கிடைக்காத தேனமுது, என்னை விட இருக்கவை செங்கனியே, உன்னை அழகாக ரசிக்க ருசிக்க ஓட்டோட்டமாக ஓடி வந்திருக்கிறோம்.
அட்ரா. இதுக்கு விழாத ஆயா கிடையாது.
ஆசைக்காக.
தலைவா, எனக்கு ஒரு மாயாகுதே, நான் இப்படி போய் வரேன்.
சரி,
வண்டிக்கு வீலிங் பண்ணு.
நான் பார்த்துக்கிறேன்.
வேற இந்தாடா, ஸ்டார்ட் பண்ணு வண்டியா. வண்டி ஆட்டிக்கினே இருக்காதா. ஆட்ட விட்டுக்க.
பெண்ணே,
டீசல் இல்லைன்னா கூப்பிட்டு வரேன். இதா இல்லையா? சரி சரி வா.
பெண்ணே, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லை.
ஐயா புரியலங்க.
வானத்தில் கேட்பது இடியோசை, கடலில் கேட்பது அலையோசை, கோவிலில் கேட்பது மணி ஓசை, இந்த ஆளவன் தான் இதயத்தில் கேட்பது காதல். I love you.
I love you. போதும், வாய முடுங்க.
என்ன
காதல்ல உங்களுக்கு என்ன கத்திரிக்காய் மாதிரி போச்சா? காதல I love யூன்றீங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. முதல்ல நீங்க போயிடுங்க, எங்களுக்காக என் அண்ணன் காத்து கொண்டு.
போவதற்காக வரவில்லை மலர்கொலே, கட்டி அணைத்த ருதுவார்க்கும் என்று மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டான் ஆளவந்தான். ஒரு பொருள் மீது ஆசை வைத்து விட்டான். அடைந்தே திருவோன். வேண்டாம் பிடிவாதம். வாதத்திற்கு வரதுண்டு, பிடிவாதத்திற்கு வரது கிடையாது. நான் சொல்லும் வார்த்தை புரிகிறதா இல்லையா?
எனக்கு புரியலங்க
தலைவா போய்ங்கிற நான் வரமாட்டேன். சவுண்டா பேசாத, கம்மியா பேச.
நான் பேசுறதுக்கு உனக்கு வராதுக்கு என்ன காரணம்?
வரமாட்டேங்குது. அது வரமாட்டேங்குது. சவுண்டு தான் வராதா?
சரியா புரிகிறதா?
ஐயா, எனக்கு புரியலங்க.
புரியவில்லை. உன்னை பார்க்க பார்க்க என் இதயம் எப்படி தெரியுமா இருக்கிறது? மலர்கொடியே, கண்ணா வழக்கறிஞர் சமத்தை
கண்ணரமைக்கிறிய சபர் கட்டையா,
கண்ணா வழக்கறிஞர் சமக்கட்டையா
உன்னால சாஞ்சிவிட்ட வாழ மாட்டையா. உனக்கும் எனக்கும் என்ன பருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. கண்ணரமைக்கிறிய சபர் கட்டையா, உன்னால சாஞ்சிவிட்ட வாழ மாட்டையா. போராளே முத்திரையிலா. உனக்கும் எனக்கும் என்ன பருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. உனக்கும் எனக்கும் என்ன பருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. ஏன் திசையில கட்டுறேன் உன்னை போல பெண் இங்கு யாரும் இல்லை. என்னை போல பாட்டு பாட யாரும் இங்கு இல்லை. கண்ணார மயக்கிட்டே சமக்கட்டு உன்னால சாதிப்பட்டு வாழ மாட்டேன்.
ஐயா
கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து விட்டார். இந்த மங்களவரி ஆட்டம் சில காலம் உயிரோடு.
போதும், வாய் மூடுங்க. நீங்க காண்பதெல்லாம் ஒரு பகல் கனவு. நீங்க நினைக்கிறது ஒரு பொழுது எதிர்கத்தில் பலிக்காது. வந்த வழி விட்டு பார்த்துட்டு போய்விடுங்க.
4 அடி தோண்டினால் மணல் பூமி, 40 அடி தோண்டினால் செங்கட்டு பூமி, 100 அடி தோண்டினால் பாறை. உங்களை வைக்கிறேன் உனக்கு தொட்டா கையெழுத்த
என்னால முடியாது.
உன்னை விடுவதில்லை. கொண்டு வீடு வதில்லை. விடுவதில்லை. ஒரு கொண்டு விடு.
அண்ணா, இந்த நல்ல நேரத்துல நீங்களே
நல்ல வேலை எனக்கு வயிற்று கலைக்கு நான் போயிட்டேன். இல்லைன்னா அந்த பாவி எங்க நெஞ்சு மேல காலை வச்சிருக்கான். வச்சானே நெஞ்சு மேல காலை விட்டக்கூடாதுயா.
என்ன ஆணவ பார்த்தாயா? நாகப்பன் மகன் கதிரவனோ அவன் தங்கையை தொட்டதற்கு வார்னிகை கொடுத்தான்.
நெஞ்சில வச்சான் அவன். உக்கால ஓய் தலைவா சொன்னவனா வனா வனான்னு பாத்தியா?
இங்குதான் நீ சிந்திக்க வேண்டாம். ஆளவந்தனை தொட்டால் வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை.
ஆ
இதுதான்.
நான் ஒன்னும் பார்க்கல, நான் ஒன்றுதான் பார்த்தேன், யாருக்கும் சொல்ல மாட்டேன். அது விடு, உனக்கு நல்லதா போச்சு.
என்னுடைய வழக்கவலை பார்க்க வேண்டாம்.
என்ன பண்ணலாம்?
என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்க வேண்டும்.
எனக்கு தான் உண்டு. முதல்ல அவளை பார்த்துக்கலாம், இவளை பார்த்து மெரி வாங்கி அங்க போய் பார்க்கணும்.
உண்மைதான். புறப்படு.
அவ்வளவுதானே?
சாருமதி போடா போடா போடா.
இல்ல.
கடை ஓரத்திலே.